கர்நாடகாவில் தக் லைஃப் வெளியாகுமா? முதல் நாள் வசூல் எப்படி இருக்கும்? கர்நாடகா பிலிம் சேம்பர்ஸ் நடிகர் கமலஹாசன் மன்னிப்பு கேட்காவிட்டால் தக் லைஃப் படத்தை வெளியிட மாட்டோம் என அறிவித்துள்ளனர். கமல்ஹாசன் படம் கர்நாடகாவில் வெளியாகவில்லை என்றால் கன்னட நடிகர்கள் படங்கள் எதுவும் தமிழ்நாட்டில் வெளியாகாது என சீமான் பேசியுள்ளார். கர்நாடகாவில் தக் லைஃப் படம் வெளியாகவில்லை என்றால் சுமார் எத்தனை கோடி நஷ்டம் ஏற்படும், ராஜ்கமல் நிறுவனத்திற்கு பெரிய பாதிப்பு ஏற்படுமா இல்லையா என்பது குறித்து லேசான அலசலையும் தக் லைஃப் படத்தின் முதல் நாள் வசூல் எப்படி இருக்கும் என்கிற கணிப்பையும் இங்கே காணலாம் வாங்க. மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன், த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், சிம்பு, அசோக் செல்வன், அபிராமி மற்றும் நாசர் நடிப்பில் உருவாகியுள்ள தக் லைஃப் திரைப்படத்தில் பாலிவுட் நடிகை சான்யா மல்கோத்ரா ஜிங்குச்சா பாடலுக்கு மட்டும் நடனமாடியுள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளியான முத்தமழை பாடலுக்கு ஏகப்பட்ட ரீல்ஸ்களை போட்டு சின்மயி ஆடியோ லான்ச் நிகழ்ச்சியில் பாடியதை பலரும் புகழ்ந்து வருகின்றனர். கமலஹாசன் இந்த படத்தில் ஹீரோவாக மட்டுமின்றி தனது ராஜ்கமல் நிறுவனம் மூலம் படத்தை தயாரித்த தயாரிப்பாளராகவும் உள்ளார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வட இந்தியா என பல இடங்களுக்கு படக்குழுவுடன் சென்று தக் லைஃப் படத்தை பெரிதளவில் ப்ரமோட் செய்து வருகிறார். தமிழில் இருந்து தான் கன்னட மொழி பிறந்தது என கமலஹாசன் இசை வெளியீட்டு விழாவில் ராஜ்குமார் முன்னிலையில் பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கமலஹாசனின் உருவ பொம்மைகளை செருப்பால் அடித்தும் எரித்தும் கன்னட அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் நடைபெற்ற ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் அபிராமிக்கு பெங்களூரில் ஒரு வீடு இருக்கு, ஆனால் எனக்கு இங்கே பல லட்சம் வீடுகள் உள்ளன என கமலஹாசன் பாசத்தோடு பேசியுள்ளார். அன்பு என்றுமே மன்னிப்பு கேட்காது என்றும் திட்டவட்டமாகத்தான் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்றும் மன்னிப்பு கேட்க முடியாது என்றும் பேசியுள்ளார். கமலஹாசன் நடிப்பில் வெளியான விக்ரம் திரைப்படம் கர்நாடகாவில் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வசூலை ஈட்டியுள்ளது. உலகளவில் அந்த படம் நானூற்று முப்பது கோடி ரூபாய் வரை வசூல் ஈட்டி கமலஹாசனுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி கொடுத்தது. இந்தியன் டூ திரைப்படம் ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வரை கர்நாடகாவில் வசூல் செய்தது. தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் வெளியானால் இருபது முதல் முப்பது கோடி ரூபாய் வரை வசூல் அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை போராட்டங்கள் காரணமாக தடை விதிக்கப்பட்டால் பெங்களூருவில் இருந்து ரசிகர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து படத்தை பார்ப்பார்கள் என்றும் இருபது கோடி ரூபாய் வரை இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாக பாக்ஸ் ஆபீஸ் நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆனால் பெரிய பாதிப்பு ஏற்படாது என்கின்றனர். மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன், சிம்பு இருவரும் கட்டி புரண்டு சண்டை போடும் ட்ரெய்லர் அனைத்து இடங்களிலும் நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றுள்ளது. முதல் நாளில் கண்டிப்பாக இந்தியாவில் முப்பத்தி ஐந்து கோடி முதல் நாற்பது கோடி வரை வசூல் தாராளமாக வரும் என்கின்றனர். பாசிட்டிவ் விமர்சனத்தை பொறுத்து அதன் பின்னர் வசூல் அதிகரிக்கலாம் என்கின்றனர். உலக அளவில் அறுபது முதல் எழுபது கோடி ரூபாய் வரை முதல் நாளில் வசூல் வர வாய்ப்புகள் அதிகம் என்கின்றனர். மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் திரைப்படம் முதல் நாளில் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் ஈட்டியது.